Hi friends, welcome to my channel Kerala lottery kanippugal பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணிப்பு. வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு. கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கர்னியா அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. இதில் ஏபிசி போர்டுக்கான கணிப்புகள். ஏ போர்டு மூணு ஆறு ஒன்று ஒன்பது எடுத்திருக்கேன். பி போர்டு எட்டு ஒன்பது நாலு ஜீரோ, சி போர்டு மூணு ஏழு ஒன்பது அஞ்சு எடுத்திருக்கேன். இதுலேருந்து ஏபி ஏசி பிசி போர்டுக்கான கணிப்புகள். ஏபி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது, ஆப்போசிட் தொண்ணூற்றி மூணு, அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு, பதினாலு நாற்பத்தொன்று, முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு, அறுபத்தி மூணு முப்பத்தாறு, பத்தொம்போது தொண்ணூத்தொன்று. பிசி பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது, நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு, ஜீரோ அஞ்சு ஐம்பது, தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது, தொண்ணூறு ஜீரோ ஒம்பது. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா அறநூற்றி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, நூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஆல் போர்டு ஒன்பது வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு ஆறு வர வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.